நண்பர்களே வணக்கம். சாதிக்க வா போதிக்க வா. சாதனை அப்படின்னு நினச்ச உடனே நீங்கள் வந்து ரொம்ப மிகப்பெரிய சாதனை அப்படின்னு நினச்சிடாதீங்க. எல்லாரோடையும் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் வந்து எல்லாராலையும் செய்ய முடியாது. நம்மளுடைய கடமையை வந்து நம்ம மனசாட்சியின் பிரகாரம் மற்றவங்களுக்கு பிரயோஜனமான வழியில் செஞ்சாலே அதுவே வந்து ஒரு பெரிய சாதனை தான். இப்போ முகம் பார்க்குற கண்ணாடிக்கும் மனுஷனுக்கும் கண்டிப்பாக வித்தியாசம் இருக்குது. என்ன உருவம் தெரியுமோ அதை தான் வந்து கண்ணாடி வந்து காட்டும். மனிதன் வந்து அப்படி இல்லை. அவன் வந்து அவனுடைய மனசில் என்ன அலைகள் என்ன இருக்கோ அது வந்து நல்ல எண்ணங்களாக இருந்தால் அதை வந்து அவன் சமூகத்துக்கு வந்து உலகத்துக்கு செஞ்சு காட்டிட்டு பேர் வாங்கிட்டு போ போயிடுவான். அதில் ரெண்டு கருத்து தான். இங்கே வந்து சாதிக்கிறதுக்கும் ஆட்கள் ரொம்ப குறைவு, சாதித்த பிற்பாடு அதை போதிக்கிறதுக்கும் ஆட்கள் வந்து ரொம்ப குறைவு. ரெண்டுக்கும் எடப்பட்ட நிலையில் அதுதான் ஒரு இப்போ ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி, ஒரு துறையினுடைய வளர்ச்சி எல்லாமே வந்து அந்த சாதனையாளர்கள் கையில் தான் இருக்குது. ஒவ்வொரு துறையில் நம்ம பார்க்கும்போதும் அதை தான் பார்க்கணும். அதே நேரங்களில் வந்து தனிப்பட்ட முறையில் அவங்க மட்டும் பேர் வாங்கிட்டு போனாலும் அவங்க குடும்பம், அவங்கள ஒட்டி இருக்கிற சமூகம்தான் மேம்படுமே தவிர்த்து பரந்துபட்ட ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியாக வரும்ன்ட்டு நம்ம வந்து சொல்ல முடியாது. இப்போ உங்களுக்கு தெரியும், டிவிஎஸ் சுந்தரம், சுந்தரம் ஐயங்கார் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அவருடைய கனவு வந்து என்னென்னா, ஆரம்ப நிலையில் வக்கீலாக இருக்கார், லாயராக இருக்கார். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு தொழில்துறையில் ஆர்வம் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, மதுரையில் பிறந்ததுனால அப்போது மக்கள் நடந்து போகிறது, மாட்டு வண்டியில் போகிறது. அப்போ வந்து ஆயிரத்தி எண்ணூறு அந்த காலகட்டங்களில் வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வந்து பஸ்ஸு பேருந்தை வந்து எப்படியும் கொண்டு வந்துடணும். முதல் முதல்ல பேருந்தை பஸ்ஸை கொண்டு வந்தது வந்து அவர் தான். அது அவருடைய கனவாக இருந்தது. தொழில்துறையில் முன்னேறணும், பணம் சம்பாதிக்கணுங்கிறது ஒரு எண்ணம் இருந்தாலும் மக்களை வந்து ஒரு பயணப்படுத்தி அவங்களுடைய போக்குவரத்தை விரைவுபடுத்தி குறைவான இதில் வந்து அவங்க அவங்க நேரத்தை மிச்சப்படுத்தணுங்கிறது அவருடைய ஆதாயமாக இருந்தது. அவருடைய வாழ்க்கையில் அவருடைய குடும்பத்தில் ரொம்ப சொல்லத்தக்க ஆள் என்னன்னா, அவருடைய மகள் வந்து தீசு சவுந்தரம். மகளை என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த கால வழக்கப்படி பன்னிரெண்டு வயசில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. பன்னிரெண்டு வயசில் கல்யாணம் பண்ணி கொடுத்த பிற்பாடு கணவர் வந்து ஒரு டாக்டரு. அவங்களுடைய போதாத நேரம் இவங்களுடைய இளமையிலே கணவர் வந்து தவறிட்டார், இறந்து போயிட்டார் ராமகிருஷ்ணன். ஆனால் அந்த மனுஷன் இறக்கிற தருவாயில் சீரியஸாக இருக்கும்போது எப்படி ஷாஜகான்கிட்ட வந்து மும்தாஜி ரெண்டு வாக்குறுதி வாங்கினாங்கன்னு சொன்ன மாதிரி இங்கே மாற்றி வாங்கியிருக்காரு. என்ன சொன்னார்னா, நீ வந்து படிக்கணும், உனக்கு படிப்பில் நிறைய ஆர்வம் இருக்குது, கல்யாணத்தை காரணம் வச்சு உன் படிப்பு வந்து தடைப்பட்டு போச்சு, ரெண்டாவது நான் இறந்த பிற்பாடு நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ரெண்டு சத்தியத்தை வாங்கிட்டார். அதுக்கப்புறம் தான் இந்த அம்மா என்ன பண்ணுதுன்னா டெல்லி போய் டாக்டர் படிப்பை வந்து முடிக்குது. டாக்டர் படிப்பை முடித்த பிற்பாடு அப்போ இவங்க வந்து கொஞ்சம் ரொம்ப ஒரு சமூக சேவையில் வந்து ரொம்ப ஆர்வம். அப்போ காந்தியடிகளோட பழக்கம் ஏற்படுது. பழக்கம் ஏற்பட்ட போனால் அப்போ அவங்க அப்பா நல்லா வசதி ஆகிட்டதுனால என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கிராமப்புறங்களில் ரொம்ப ஆஸ்பத்திரியே இல்லை, கிராம மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிராம பகுதியில் வந்து ஒரு மருத்துவமனையை வந்து தொடங்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, இவருடைய காந்தியடிகளினுடைய ஹரிசன அமைப்பில் வந்து ரொம்ப பங்கெடுக்கிறாங்க. அந்த ஹரிஜன அமைப்பில் உள்ள ஒரு ஒரு சிறந்த ஆளையே வந்து இவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதை அவங்க தந்தையார் வந்து அவர் சுந்தரம் வந்து ஒத்துக்கிறாரு. ஒத்து இப்போ அவங்களுடைய பணி வந்து எப்படி போயிடுதுன்னா, சமூக பணி, மருத்துவ பணி, ப்ளஸ்ஸு அரசியல் பணியாகவும் ஆயிடுது. ஜவஹர்லால் நேருவினுடைய அமைச்சரவையில் வந்து இவங்க கல்வி அமைச்சராக இருந்திருக்காங்க. அதே மாதிரி செய்த இன்னொரு சாதனை என்னென்னா, பெண்களுடைய கல்யாண வயசை வந்து பதினெட்டாக இவங்க தான் மாற்றினாங்க போராடி. ஏன்னா இவங்க பட்ட பாடு தெரியும்ல. அப்போ அந்த காலத்தில் எல்லாரும் பெரிய தலைவர்களுக்கே கல்யாணம் வந்து பதிமூணு வயசு பதினாலு வயசு அது மாதிரிலாம் ஆயிருக்கும். அதை வந்து அது பெண்கள் வந்து பாதிப்பு. ஏன்னா அவங்களுக்கு என்ன பெரிய பாதிப்புன்னா படிப்பு பாதிக்கப்படுது. அப்போ படிப்பு பாதிக்கப்படுதுன்னா இவங்களாவது கொஞ்சம் கையை வச்சு ஊனி படித்து இதாகி ஒரு சமூகத்துக்கு வந்துட்டாங்க. ஒரு வேளை நடக்கக்கூடாத ஏதாவது விஷயம் குடும்பத்தில் யாராவது தவறிட்டாங்க, கணவரே தவறிட்டாருன்னா அவங்க எப்படி கை ஊனி எழும்ப முடியும்? அதனுடைய எண்ணப்போக்கில் தான் அவங்க வந்து அந்த திருமண வயதை வந்து கூட்டினாங்க, சமூக சேவை பண்ணாங்க. அதே மாதிரி இதில் சொல்கிறது வந்து என்ன அப்படின்னா, சொன்னேன்ல, அதாவது சாதனைங்கிறது பெரிய சாதனை கிடையாது அப்படின்னு. நான் வந்து பள்ளிக்கூட ட்ராமாவில் எனக்கு சில ட்ராமாலாம் ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து நதி அப்படின்னு ஒரு ட்ராமா போட்டேன். அந்த நதிங்கிற கேரக்டர், அந்த நேமே வந்து ஒரு தொலைஞ்சு போன ஒரு குழந்தையினுடைய பேர். எப்படி நதி வந்து ஒவ்வொரு இடமா பாஞ்சு பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோ அது மாதிரி இது. அந்த கதையினுடைய இது எப்படி வச்சோம் அப்படின்னா, ஒரு குழந்தைய வந்து ஒருத்தன் கடத்திட்டு போயிடுவான்.
திருப்பி வந்து அவள் அம்மா அந்த அவளுக்கு ஏற்கனவே ரெண்டு பொம்பளை பிள்ளைகளில் இளைய பிள்ளையை கடத்திட்டு போயிடுவான். மூத்த பிள்ளையை வச்சு அவள் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாள். அவ கணவர் வந்து வெளியூருக்கு அப்படியே வேலை பார்த்துட்டு வந்து இது பண்ணிகிட்டு இருப்பார். ஆனால் அதுக்கப்புறம் வந்து அந்த திருடனே மனசு மாறி எப்படியோ அவங்க வீட்டுக்கிட்ட கொண்டு அந்த குழந்தைய வந்து சேர்த்து விட்டுருவான். அதான் வந்து கதை. அப்போ அந்த கதையினுடைய முக்கியமாக காட்ட விரும்பினது என்ன, அந்த தாயினுடைய தவிப்பு, அந்த குழந்தையை தேடி தேடி அந்த தாயினுடைய த தவிப்பு, அந்த தாயினுடைய வேண்டல் தான் வந்து அந்த குழந்தைய வந்து தொலைஞ்சு போன குழந்தைய திரும்ப கொண்டு வந்து சேர்ந்துரும். அப்போ எனக்கு என்ன அப்படின்னா, அதுக்கு ஒரு பாட்டு ஒன்று கிடைக்காமலே இருந்தது. இப்போ உள்ள பாட்டெல்லாம் போட்டு போட்டு பார்த்தேன், சரியாக பொருத்தமாக வரலை அந்த அம்மா பாடுற மாதிரி. அந்த குழந்தை கிடைச்ச பிற்பாடு அப்போ தான் எனக்கு வந்து அந்த ராஜேஸ்வரி அந்த குழந்தையினுடைய குரல்லே பாடுவாங்க, பழைய பாடகி சூப்பராக பாடுவாங்க. ஆனால் அவங்க வந்து பெரிய ஆள்கள் குரலில் பாடின பாட்டு, ஒரு அம்மா பாடுற மாதிரி ஒரு பாட்டு, சூப்பர் பாட்டு. மலை கூட ஒரு நாளில் தேனாகலாம், மணல் கூட ஒரு நாளில் பொன்னாகலாம், ஆனாலும் அவையாவும் நீயாகுமா, அம்மா என்று அழைக்கின்ற சேயாகுமா அப்படின்னு அந்த பாட்டு வந்து ஆரம்பிக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த பாட்டு. நீங்கள் அதை வந்து அந்த முதல் எழு மலை கூட ஒரு நாளில் தேனாகுமான்னு போட்டு பார்த்தாலே அந்த பாட்டு வந்து நிற்கும். அது எதுன்னா, அந்த குழந்தையினுடைய பிறந்த நாளுக்கு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து அந்த அம்மா வந்து படிக்கிற மாதிரியும் அந்த கேரக்டர். அப்போ அந்த புள்ள ஜெயபிரதான்னு ஒரு புள்ள நடிச்சிச்சு, சூப்பராக நடிச்சிச்சு. அப்போ தூத்துக்குடியை ஒட்டி ஒரு கிராமம் இருக்குது, அந்த கிராமத்தில் உள்ளவ ரொம்ப இயல்பாக நடித்தா. அப்போ பார்த்தவங்கெல்லாம் இப்போ பழைய ஹெட்மாஸ்டர் இளமிகிலன்னு ஒரு சார் வந்திருந்தாங்க. அவங்க ரொம்ப இது பண்ணி அதை அந்த பாட்டை பார்த்துட்டு ரொம்ப இதாக பாராட்டினாங்க அந்த குழந்தைய கூப்பிட்டு. அப்போது அதெல்லாம் முடிஞ்சது, எல்லாம் முடிஞ்சது. இதில் என்ன அப்படின்னா, பின்னாடி ஒரு நாள் ரொம்ப ஒரு ஏழு எட்டு வருஷம் கழிச்சு அவள் காலேஜெல்லாம் முடிச்சுட்டு இது பண்ணிகிட்டு இருக்கும்போது வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்போது ஒரு நாள் என்னை வந்து அவங்க கிராமத்துக்கு கூப்பிட்டான். இடையில படிக்கிற காலத்துலேயே சில பேர் அந்த வெளியிலேருந்து தரவக்குளம் அந்த இது வெள்ளைப்பட்டி அந்த மாதிரி வர்றவங்களாம் கூப்பிடுவாங்க. அவங்க வீடுகளுக்கு சந்திக்க போவோம். அப்போ கூப்பிட்டான். அது கூப்பிட்டது மாலை நேரம் கூப்பிட்டா, இரவு நேரம். அப்போ என்ன அப்படின்னா, ஒரு மரத்தடியில் அந்த ஸ்ட்ரீட் லைட்டு வெளிச்சத்தில் இவ வேலை விட்டு வந்து நிறைய பிள்ளைங்களை வச்சு இலவசமாக டியூஷன் எடுத்துக்கிட்டு இருக்கான். அந்த கிராமத்தில் உள்ள பிள்ளைகளை கூப்பிட்டு ஆறுலேருந்து எல்லா வகுப்புலேயும் உள்ள பிள்ளைகளுக்கு கணக்கு மற்ற பாடங்கள்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டு அப்போ பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருந்தது. அப்போ நான் ஒன்று தான் நினச்சேன், இதில் நான் வந்து என்னுடைய சாதனைன்னு நான் வந்து என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, நான் அவளுக்கு போதிச்சது வந்து தாய்மை, அந்த கேரக்டர் வழியாக, அந்த நாடகம் வழியாக அந்த தாய்மைங்கிற உணர்வு வந்து அவளை அழகாக கடத்திட்டான். அவளை பார்த்துட்டு அங்கே அந்த டீயை குடிச்சிட்டு போகும்போது எனக்கு மனசு வந்து நிறைவாக இருந்தது. அதுதான் நான் சொல்ல வரேன். அதனால் வந்து சாதிக்கிற எல்லாருமே தன்னை அறியாமல், அதாவது பெரிய பெரிய லெக்சர் பண்ணி தான் போதிக்கணும்னு இல்லை, ப்ரொஃபஸராக சொல்லலை, லெக்சரராக சொல்லலை, போதனையாளராக ஆக சொல்லலை, உங்களுடைய செயல்பாடே வந்து அடுத்தவங்களை வந்து ஒரு நல்ல காரியத்தை வந்து செய்ய தூண்டிரும். அப்போ அவர் ரெண்டும் செய்கிறா. கிராமத்தில் உள்ள குழந்தைங்களை முன்னேற்றணும்னு நினைக்க அதை இலவசமாக தான் செய்கிறா. வேலை விட்டு வந்து டயர்டாச்சுன்னு சொல்லிட்டு அவள் தூங்கவோ டிவி பார்க்கவோ போகலை, சரியா? அப்போ இவ எந்த வகையிலையும் அவங்க சவுந்தரத்துக்கு, திருமதி சவுந்தரம் ராமகிருஷ்ணனுக்கு அவ குறைஞ்சி அவ போகலை. அதே மாதிரி எனக்கு இன்னொன்று, அந்த சாதனைகளில் வந்து ஒரு குழப்பம் வந்து இருக்கக்கூடாது, மனசு வந்து தெளிவாக இருக்கணும். எனக்கு அப்படி வரும்போது யார் ஞாபகத்துக்கு வருவான்னா, அந்த ஆல்பர்ட் நோபல் வந்து ஞாபகத்துக்கு வருவார். ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த நிறைய, அதாவது அவரும் நிறைய கண்டுபிடிப்புகளை வந்து செஞ்சிருக்காரு. ஆயுதங்களை கண்டுபிடிச்சி அவர் வந்து ஒரு வேதியியலாளர், ஸ்டாக்ஹோமில் பிறந்த ஒரு கெமிஸ்டிஸ்ட், வேதியியலாளர். அதாவது அந்த துறையில் வந்து ஆராய்ச்சி பண்ணவர் என்ன பண்ணிட்டாருன்னா, டைனமட்டு வெடி மருந்தை வந்து ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, அந்த கிரிட்டிக்கலான இதுலேருந்து சிக்கலான இதுலேருந்து எளிமையான இது கொண்டு வந்து அவருடைய ஃபஸ்ட்டு என்னவா இருந்தது அப்படின்னா, சுரங்கத்தில் வெடி வச்சு இது சுரங்கம் தோன்றதுக்கு பயன்படுறது, பாறைகளை தகர்க்கிறது. அதுக்கு வெடி மருந்தே கண்டுபிடிக்காத நிலையில் அவர் வெடி மருந்தை கண்டுபிடிச்சார். அதில் அவங்க சகோதரர்களையும் ஈடுபடுத்துனாங்க. ஆனால் ஒரு காலகட்டத்தில் அவருக்கு என்ன ஆச்சுன்னா, அதுவே வெறியாக மாறி போச்சு. ஒரு சாதனைங்கிறது அது கண்டுபிடிக்கும் போதே நம்மளுக்கு வந்து தெரியும், இன்றைக்கும் தெரியும். அறிவியலில் உள்ள மருந்து வந்து உயிர் காக்கிற மருந்து அதிகமான டோஸ் ஆயிடுச்சுன்னா உயிரை எடுக்கிறதுக்கே அதை பயன்படுத்துகிறோம். நிறைய மருந்துகளை இன்றைக்கே தடை பண்ணி தான் வச்சுருக்காங்க. அப்போது ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் வந்து அவங்க கூட பிறந்தவங்க நிறைய பேர் சொல்கிறாங்க, நீ இதில் ரொம்ப டீப்பாக போகாத, நீ கண்டுபிடிச்ச வரைக்கும் போதும், ஆயுதங்கள் இருக்குது, இது இருக்குது, இது பயன்பெற்ற மனித சமுதாயத்துக்குன்னு. இவர் ரொம்ப ஒரு விகரசான இதை கண்டுபிடிக்க போய் தான் அது வேறமான விளைவுகள் வந்து வந்துச்சு. இது இவருக்கு எப்போ புரிஞ்சுது, இவருடைய சாதனையில் ஏதோ ஒரு ஸ்ட்ரக் இருக்கேங்கிறது எப்போ புரிஞ்சுதுன்னா, கடைசி இவர் சாகிறதுக்கு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் முன்னாடி இவருடைய சகோதரர் இறந்துட்டாரு. அதை வந்து பத்திரிகையில் இந்த மரண வியாபாரி அப்படின்னு இவர் பேரை போட்டு மரணம் சொல்லிட்டு ஒரு செய்தித்தாளில் வெளியிட்டாங்க. அப்போ தான் நினச்சாரு, உலகம் நம்மளை என்ன நினச்சிக்கிட்டு இருக்கு, நம்ம வந்து ஒரு பெரிய அரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சி உலகத்துக்கு கொடுத்துருக்குறோம், அவங்க நம்மளை வந்து மரண வியாபாரின்ல பேர் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்போ தான் யோசிச்சு பார்த்தாரு. யோசிச்சு பார்க்கும்போது உயில் எழுதினார். ஏன்னா அவர் கல்யாணமும் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. என்ன உயில் எழுதிட்டார் அப்படின்னா, பெரும்பான்மையான தொகையை வந்து இந்த மாதிரி ஒரு நோபல் பரிசு ஒரு பரிசு ஆரம்பித்து ஃபஸ்ட்டு அவர் அட்மோஸ்ட் அவருடைய எண்ணம் என்னென்னா, உலக அமைதிக்காக அதை கொடுங்க அப்படின்னு அதுக்கு நிறைய கிரிட்டீரியா நிறைய வகுத்தார் கொள்கைகளை. அதுக்கப்புறம் என்ன பண்ணார், நிறைய பணம் இது பண்ணதுனால பல்வேறு துறைகளில் வந்து எந்த சிறந்த கண்டுபிடிப்பு வருதோ அதை என் பேரில் நோபல் பரிசாக வந்து இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவருடைய காலம் வந்து முடிஞ்சு போச்சு. அப்போ இதை தான் சொல்ல வரேன். சாதனைகளை வந்து செய்யும்போது அந்த சாதனைகள் வந்து மனித சமுதாயத்துக்கு நல்ல முறையில் பயன்படுத்துதான்னு ஒன்று பார்க்கணும். ரெண்டாவது, நீங்கள் விளையாட்டுத்துறையிலேயோ கலைத்துறையிலேயோ ஊடகத்துறையிலேயோ அரசியல்லையோ ஒரு பெரிய சாதனை செய்யும்போது கண்டிப்பாக உங்களுடைய வாரிசுகளை உருவாக்கணும். நீங்கள் மட்டும் பலனடைஞ்சிட்டு போயிட முடியாது. ஏன்னா தொடர்ச்சி வேணும். இப்போ ஒருத்தரையே வச்சு நம்ம கொண்டாடிக்கிட்டே இருக்கிறதுனால அவ்வளோதான். தாகூருக்கு அப்புறம் அந்த இலக்கியத்தில் அவருக்கு நோபல் பரிசு கிடச்சிச்சு. ஒரு குறிப்பிட்ட சில பேர் தானே இந்தியாவோட நோபல் பரிசு வாங்கியிருக்காங்க. அந்த உயர்ந்த நோபல் பரிசு கூட சில நேரம் இவர் சந்திரசேகர்லாம் என்ன பண்ணிட்டாரு, அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகிட்டார். ஒரு சொல்கிறேன். அப்போ அவங்களுடைய அந்த பரப்புதல், அந்த தாக்கம் வந்து அவங்களுடைய மாணவர்களுக்கு, வருங்கால சந்ததிக்கு அவங்களுக்கு இருந்ததுன்னா அவங்க அந்த துறையில் சாதிப்பாங்க இல்லையா? அதனால் வந்து நல்ல விதமான சாதனைகளை செய்யணும். அந்த சாதனைகளை பார்த்து மந்த மற்றவங்களும் என்ன பண்ணணும், இவங்கள மாதிரி சாதிக்க தொடங்கணும். அந்த போதனை வந்து எப்படி இருக்கணும்னா ஒரு உத்வேகமாக இருக்கணும். அதாவது வந்து ரொம்ப ஒரு இது இல்லாமல் நல்ல முறையில் அற்புதமான ஒரு படைப்பாக இருந்து மற்றவங்களுக்கு ஒரு நல்ல தாக்கத்தை கொடுத்து நாட்டினுடைய வளர்ச்சிக்கு உதவக்கூடிய முறையில் அந்த சாதனை வந்து இருக்கணும். மிக்க நன்றி நண்பர்களே.